ஒர்க் அவுட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் போட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகமாக வந்து பாட்டு கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா, அதாவது ஹியரிங் சாங்ஸ் அதிகமாக சாங் கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு காதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையாவே இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஸோ அதிகமாக வந்து உடற்பயிற்சி செய்யும் போதாக இருக்கட்டும், ஸோ நார்மலாக அதிகமாக பாட்டு கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா, ஸோ ஹெட்ஃபோன்ஸில் அதிகமாக பாட்டு கேட்குறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடிட்டரி சிஸ்டமில் அதிகமாக ப்ரெஷர் வந்து உண்டாயிரும். ஸோ ஆடிட்டரி சிஸ்டத்தில் அதிகமாக ப்ரெஷர் உண்டானுச்சுன்னா ஸோ அது உங்களோட பிரெயின் அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பார்த்தோன்னா உங்களோட ஹியரிங் சிஸ்டமே அஃபெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்யும் போது நீங்கள் பார்த்தோன்னா வந்து அதிகமாக HEADPHONES போட்டுட்டு உடற்பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா ஸோ அது பார்த்தோன்னா உங்களுக்கு இயர் பெயின், காது வலியில் வந்து விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹியரிங் சிஸ்டம், அதாவது ஹியரிங் லாஸ் வந்து ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் டிசினஸ், அதாவது மந்தமான ஃபீல் வந்து உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக தலைவலி, ஸோ தலைவலி வந்து அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உடற்பயிற்சி செய்யும் போது நீங்கள் வந்து அதிகமாக HEADPHONES அப்படி இல்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டு உடற்பயிற்சி செய்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் உடற்பயிற்சி செய்யும்போது எந்த பார்ட்டுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் அவுட் வந்து பண்ணுங்கள். ஸோ எப்போவாவது ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னா ஹியர்ஃபோன்ஸ் போட்டுட்டு வந்து பாட்டு கேட்கலாம். ஸோ எப்போதுமே HEADPHONES போட்டுட்டு பாட்டு கேட்டிங்கன்னா உங்களோட காது பார்த்தோன்னா சீக்கிரமாக காலியாயிரும். ஜிம்மில் வந்து பெரிய பாடி பில்டர் வந்து காதில் HEADPHONES போட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க ப்ரோ, அதனால தான் நானும் பண்ணுறேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் பார்த்தோன்னா ஒரு பிகினர் தான். ஸோ அதனால் வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஸோ அவங்களுக்கு பழகிரும், உங்களுக்கு தான் வந்து காது கோளாறாயிரும். அப்புறம் பார்த்தோன்னா வந்து ஹியரிங் ப்ராப்ளம், சின்ன வயசுலேயே வந்து ஹெட்டேக், அப்புறம் டிசினஸ், இது மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து விட்டுரும். ஸோ ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து எப்பயாவது வந்து HEADPHONES போட்டுட்டு கேட்கலாம். ஸோ எப்போதுமே HEADPHONES போடாதீங்க. ஸோ அது பார்த்தோன்னா வந்து உங்களோட ஆடிட்டரி சிஸ்டம் வந்து அதிகமாக ப்ரெஷரை பில்டு பண்ணி விட்டுரும். ஸோ உங்களுக்கு சாங் கேட்டே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன், பாட்டு கேட்டே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா so sixty percentage of volume வந்து உங்கள் மொபைல் ஃபோன்ஸில் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸோ என்னை கேட்டால் நீங்கள் HEADPHONES வந்து போடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ டோட்டலாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ கான்சன்ட்ரேஷன் பண்ணி எந்த ஒரு ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து செய்யுங்க. அது பார்த்தோன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப உதவும். Bye guys.